நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய பார்வையில் இந்த ஜாதகம் தோஷங்கள் நிறைந்த ஜாதகம், என்னுடைய பார்வையில் அற்புதமான யோகமான ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்குறோங்க. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் இவங்க இவங்களுக்கு தற்போது ஐம்பத்தெட்டு வயது நடந்துகிட்டு இருக்குங்க. ஐம்பத்தி ஏழு வயசு ஒன்பது மாதம், ஐம்பத்தெட்டு வயசு நடந்துகிட்டு இருக்கு. பிறந்த காலங்களில் சந்திர தசை, அதற்கு பிறகு வந்த செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த புதன் தசை வரப்போகுது. இந்த ஜாதகத்தை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தா இந்த ஜாதகம் தோஷம் நிறைந்த ஜாதகம், இந்த ஜாதகத்தை எடுக்காதீங்க, இந்த ஜாதகத்தில் ரெண்டுல ராகு எட்டுல கேது இருக்காரு இப்படி சொல்லுவாங்க. ரெண்டுல ராகு எட்டுல கேது, செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு, செவ்வாவோட சூரியன் சேரக்கூடாது. ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் தாங்க கணவர், ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் தாங்க மனைவி. அப்படிலாம் கிடையாது. களத்திர காரகன்னா ஒரே ஒருவர் மட்டுமே சுக்கிரன். திருமண அமைப்பு பார்க்கும்போது ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு சுபகர தொடர்பு இருக்கா பாவகர தொடர்பு இருக்கா, ஏழாம் இடத்தை என்ன கிரகம் பார்க்குது அல்லது எந்த கிரகம் இருக்குது, ஏழாம் அதிபதி எந்த நிலையில இருக்காரு, களத்திரக்காரகன் சுக்கிரன் எந்த நிலையில இருக்கார், இது போன்று தான் பார்க்கணுமே ஒழிய செவ்வாயை பார்க்கணும். பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் சூரியன் சேர்ந்துடக்கூடாது. செவ்வாய் சூரியன் அஸ்தமனம் பண்ணிட்டார் அப்படின்னா கணவருக்கு சிறப்பில்லை. செவ்வாய் செவ்வாயை வந்து சூரியன் அஸ்தமனம் பண்ணிட்டா அப்படிலாம் சொல்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, அந்த லக்கணத்திற்கு அவர் ஏழாம் அதிபதியாக வராரா, செவ்வாய் வராரா, அப்ப அந்த அந்த இடத்துல அவர் தான் களத்திர ஸ்தானாதிபதி. உதாரணத்திற்கு ரிஷப லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வராரு, மேஷ லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி ரிஷப லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வராரு, துலா லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வராரு. அப்ப இந்த இடத்துல ஏழாம் அதிபதியுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும் தான். இங்க அந்த செவ்வாய் வந்து கண கணவன் ஸ்தானாதிபதி என்கிற அமைப்பு எடுக்கலாம். ஆனா பொதுவாகவே களத்திர காரகன் அப்படின்னா அது வந்து பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் எடுக்கணும், எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு, சேரக்கூடாது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல, யோகம் இல்லாத ஜாதகம் என்று எடுத்து விட முடியுமா? முடியாது. மேலோட்டமாக பார்த்தார் ராகுக்கு தோஷம் இருக்கு, செவ்வாய் சூரியன் சேர்ந்துட்டாரு, ஐந்து கூடியவர் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்துட்டாரு, குழந்தை ஸ்தானாதிபதி ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானாதிபதி பன்னெண்டுல அமைஞ்சிட்டாரு அமர்ந்துட்டாரு. மூன்று குழந்தைங்க இருக்காங்க.
இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் நல்ல அற்புதமான ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம் தானம்மா இது. ஆமாங்க, நல்லா தாங்க இருக்கிறேன். கணவர் மிகப்பெரிய தொழில்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். மூணு பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், சிறப்பாக இருக்கேன். நான் நானும் இப்போ தொழிலில் இறங்கலான் இருக்கேன். தொழில் ரீதியான விஷயங்களில் நானும் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இந்த ஜாதகம் யோகமான ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்த உடனே சொன்னதனுடைய அமைப்பு என்ன? லக்னம் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, ஆறுல மறைஞ்சிட்டாரு, ஒன்றும் இல்லை, கிடையாது. லக்னாதிபதி பாவகரமாக வந்தா வந்தால் அவர் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறைந்து சுபத்துவம் அடைவது சிறப்பு. லக்னாதிபதி சுபகிரகமாக வந்தால் அவர் மறையாமல் இருந்து பாவத்துவம் அடையாமல் இருப்பது சிறப்பு. இங்க லக்னாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தாலும் குருவோட வீட்டில், தன்னுடைய நண்பருடைய வீட்டில் பௌர்ணமியில், முழுமையான பௌர்ணமியில் பிறந்த ஜாதகம். கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம், மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து குருவோட வீட்டில் அமர்ந்து அந்த பௌர்ணமி சந்திரனுடைய முழுமையான பார்வை வாங்கி சந்திர அதியோகத்தில் சுக்கிரன், புதன், சனி, சூரியன் சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் பௌர்ணமி சந்திரன் நேரடி பார்வையில் செவ்வாய் சூரியன் இருக்காங்க. இந்த கிரகங்கள்லாம் சந்திர அதியோகத்தில் இருக்கு. லக்னாதிபதி வலுத்திருக்காரு. பிறந்த காலங்களில் சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை தான் நடந்தது. ரெண்டுல ராகு இருக்கக்கூடாது. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுல எந்த இதுவும் கிடையாது. ராகு எங்க இருக்காரு? மேஷ, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமர்வது சிறப்பு. அங்கதான் அமர்ந்திருக்காரு. பாவத்துவம் அடையக்கூடாது. ராகு ரிஷபத்தில் அமர்ந்து பாவத்துவம் அடையல. அவர் சனி பார்க்கல, அவரோடு செவ்வாய் சேரல, செவ்வாய் பார்க்கல. ராகு இயல்பான நிலை சுக்கிரன் வீட்டில் இருக்காரு, திருமணத்தை கொடுத்துட்டார். ராகுனுடைய பிற்பகுதியில தான் அவங்க முன்னேற்றத்தை நோக்கி பயணிச்சிருக்காங்க. திருமணம் பண்ண பிறகுதான் சார் கணவர் ஒரு நல்ல நிலைமைக்கு பெரிய அளவு அவர் வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்து, கணவன் ஸ்தானம் ஏழாம் இடத்தை குரு பார்த்து, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனையும் குரு பார்த்து, களத்திரக்காரகன் சுக்கிரன் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் அமர்ந்து அவரையும் குரு பார்த்தது. குரு தசை அற்புதமான தசையாக இருந்தது. சனி தசை நல்லா தான் இருக்கு. அடுத்தவருடைய புதன் தசை நல்லா தான் இருக்கும். எப்படி சார்? மேஷ லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி ஆச்சே, கன்னி ராசிக்கு ராசியாதிபதி மிதுன ராசியாகவோ கன்னி ராசியாகவோ இருந்து அவருடைய ராசியாதிபதியாக அவர் இருந்து தசை நடத்தி அந்த ராசியாதிபதி புதன் சுபத்துவம் அடைந்திருந்தால் சந்திர அதியோகத்தில், முழுமையான சந்திர அதியோகத்தில் இருக்கார். பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கார். அப்ப முழுமையாக இருபத்தி ஒன்பது டிகிரில புதன் இருப்பார். இங்க இங்க ஒரு டிகிரி ரெண்டு டிகிரில இருக்க மாட்டார். இருபத்தி ஒன்பது டிகிரினா மேக்சிமம் இந்த சந்திரனுடைய ஒளி முழுமையாக புதனுக்கு கிடைக்கக்கூடிய மேஷ இலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் ஆறாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து, பாவத் பாவக விதிப்படி ஆறாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து சந்திர அதியோகத்தில் கூடிய புதன் தசை சிறப்பான தசை தான். எட்டுல கேது உட்காந்துட்டாரு, மாங்கல்ய ஸ்தானத்துல கேது உட்காந்துட்டார். கேதுவோட தசை நடைமுறையில் வருதா? ராகு தசை ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல ராகு இருந்தார். ராகு பாவத்தை முடியல, ஒன்றும் செய்யல. குடும்பத்துல சின்ன சின்ன பொருளாதார சிக்கல்கள் இருந்தது. குரு தசையிலேருந்து எல்லாம் சீரடைஞ்சிச்சு. சனி தசையும் நல்லா இருந்தது, எல்லாமே அற்புதமான அமைப்பா வந்துருச்சு. ஆனா கேது தசைங்கிறது எப்போ வருது?
அவங்களுடைய அவங்களுடைய பின்னால் தானங்க வருது. இந்த சனி திசையில் இப்போதான் சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. சஷ்டாஷ்டக தசாபுத்தி, சனி திசையில் சந்திர புத்தி. இப்போ கேட்குறாங்க திரும்ப இது தொழில் ஆரம்பிக்கலாமா? சனி திசையில் சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. சனியும் சந்திரனும் சஷ்டாஷ்டகம் சுபத்துவமாக இருந்தாலும் சஷ்டாஷ்டகம் போல இப்போதைக்கு எதுவும் ஈடுபட வேணாம். அடுத்த செவ்வாய் புத்தி வரும். சனி செவ்வாய் பகைக்கிறமா இருந்தாலும் முழுமையாக செவ்வாய் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் அமர்ந்த செவ்வாய். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி முடிஞ்சோடனே அடுத்தது அற்புதமான புத்தி ராகு புத்தி. அப்ப ராகு புத்தி ராகு புத்தி நல்லா தான் செய்யும். சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, அடுத்தது குரு புத்தி எல்லாமே நல்லா தான் இருக்கு. அப்போ ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. இப்போதைக்கு வேணாம். அதற்கடுத்து புதன் திசை வந்துடும். பின்னால் வரக்கூடிய கேது திசையை பற்றி இப்போ கவலைப்படணும் தேவை இருக்கா? இல்லையே. எட்டாம் இடத்துல கேது, மாங்கல்ய சாணத்தில் கேது இருக்காரு, அவங்களுடைய ஆயுள் சாணத்தில் கேது இருக்காரு, இருந்து போட்டோம் அது வருதுங்க. கடைசி காலத்தில் கேது திசை வருது, என்ன என்ன ஆகிற போகுது? ஒன்றும் கிடையாது, வந்தால் வந்துட்டு போகுது. அப்போ இந்த தோஷ அமைப்பு அப்படிங்கிறது எந்த அமைப்பில் பார்க்குறோம்? மேலோட்டமாக பார்த்தா ரெண்டு ராகு எட்டுல கேது, செவ்வாய் சூரியன் செஞ்சார், அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுல, அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுல எங்க அஞ்சாம் அதிபதி சூ சூரியன் பன்னெண்டுல மறைஞ்சிட்டா உன்னை குழந்தை இல்லையா? உன்னை குரு மூணுல இருக்காரு, அஞ்சாம் அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, குழந்தை. ஒரு சந்திர ப பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அனைத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பாக வந்துருது. ஒரு பௌர்ணமி சந்திரன் ஆறாம் இடத்துல அமர்ந்த பௌர்ணமி சந்திரன் முழுமையாக அனைத்தையும் மாத்திட்டார். செவ்வாய் சூரியனுடைய பார்வையை, செவ்வாய் சூரியன் வந்து சந்திரனுடைய பார்வையை வாங்கிட்டாங்க. சந்திர அதியோகத்தில் கிரகங்கள்லாம் அமர்ந்துருச்சு. குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்தா என்னங்க, தன்னுடைய ஒன்பது பன்னிரெண்டு ஆதிபத்தியத்தில் ஒன்பதாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கின்றார். பன்னெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளல, விரயஸ்தானத்தோடு அவர் தொடர்பு கொள்ளல. மூன்றாம் இடத்தில் அமர்ந்த குரு மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்ப எப்படியாப்பட்ட அற்புதமான யோகமான ஜாதகம். அப்ப இது மேலோட்டமாக பார்த்தால் தோஷம் நிறைந்ததாகவும், அது நம்ம நீங்க சுபத்துவம் பாவத்துவம் என்ற அடிப்படையில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக அற்புதமான யோகமான ஜாதகமாகவும் இருக்கும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை நம்ம தொடர்ந்து நம்முடைய கடவுள் சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.